ஸோ அவர் எழுதுனது வந்து ஆரம்பத்தில் ஒன்று, இப்போ விடை ஒன்று, ரெண்டும் எழுதிட்டார். இடையில அந்த ஸ்டெப்ஸ் எப்படி போடுறாங்கங்கிறதுக்கு தான் அந்த சூப்பர் கம்ப்யூட்டர்ஸுங்கிறது வந்திருக்கு. அப்போ எண்கள் இல்லாமல் எந்த விதமான இயக்கமும் கிடையாது. ஸோ ஒவ்வொரு எண்களும் ஒரு இயக்கத்தை குறிக்குது. அந்த எண்கள் வந்து பொருந்தி இருந்ததுன்னா நற்பலன்களை கொடுக்குது, பொருந்தலைன்னா வந்து தீய பலன்களை கொடுக்குது. இப்போ ஒரு ஒவ்வொரு எண்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல பக்கம் கெட்ட பக்கம்னு ரெண்டு இருக்குது. ஸோ ஒரு எண்ணை வந்து கெட்ட எண்ணுன்னு சொல்கிறதுக்கு இல்லை, நல்ல எண்ணுன்னு சொல்கிறதுக்கு இல்லை. அதனுடைய பக்கங்களை நம்ம எப்படி வந்து உபயோகப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நியூமராலஜிக்கல் பலனை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஒவ்வொரு எண்களுக்கும் ஒரு ஆதிபத்தியம் இருக்குது. இப்போ ஒன்றாம் நம்பர்னு பார்த்தீங்கன்னாக்க அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ஸ்பெ அதாவது ஒன்றாம் நம்பர்னு பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அந்த ஒன்றாம் நம்பருங்கிறது சூரியனுடைய தன்மையுடையது. அது ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அரசு, அரசாங்கம், அரசியல் இதிலெல்லாம் ஒருத்தர் மேலோங்கி வரணும் அப்படின்னாக்க அவருடைய பேர் வந்து ஒன்றாம் நம்பரில் இருந்தால் மேலோங்கி மேலே வந்துடுவார். ஒன்று. ரெண்டாவது வந்து ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம்ஸு சரி பண்ணணும், உற்பத்தி பண்ணணும், ஒரு புதிய உற்பத்தி, புதி புதிய உயிர் உற்பத்தி, இதுக்கெல்லாம் நீங்கள் ஒன்றாம் நம்பரை தான் துணை கொள்ளணும். சூரியன் தான் எல்லாத்துக்கும் ஆதாரமான சக்தி. ஸோ அந்த எண்களை நம்ம துணைக்கு கொள்ளணும்.